தமிழ்நாடு வக்வாரியத்தினுடைய அங்கீகாரமற்ற முத்தவலி நேற்று காலையிலே படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார் கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக்கு இவ ஒப்பு சொத்தை ஆக்கிரமித்து வாடகைதாரராக கரை வாடகைக்கு முப்பத்தி ஆறு சென்டு நிலத்தை வாடகைக்கு எடுத்து அந்த சொத்திற்கு த போலியான ஆவணங்களின் மூலமாக பத்திரப்பதிவு செய்து அந்த இடத்திற்கு உரிமை கொண்டாடிய போது அந்த சொத்தை மீட்கக்கூடிய சட்ட போராட்டங்களில் ஜாகிர் ஹுசேன் பிஜிலி இருந்திருக்கிறார் சட்டப்படி அந்த சொத்தை மீட்கக்கூடிய நடவடிக்கையிலே இவருக்கும் அவருக்கும் மோதல் இருந்திருக்கிறது இதற்கிடையிலே அந்த முப்பத்தி ஆறு செண்டுக்கு பக்கத்திலே வகுப்புக்கு சொந்தமான இரண்டரை செண்டு நிலத்தை கோர்ட்டு தீர்ப்பின் மூலமாகவும் பேச்சுவார அதற்கு பிறகு நடந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக மீட்டு அந்த இடத்தை பயன்பாட்டிற்கொண்டு வரபோது கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற தௌஃபிக் ஒரு இடத்திலே தகராறு செய்து அந்த தகராறு மூலம் நேற்று காலையிலே அவரோடு இன்னும் இரண்டு பேர் சேர்ந்து படுகொலை செய்திருக்கின்றார்கள் படுகொலை செய்த குற்றவாளிகள் இரண்டு பேர் காலையிலே சரணடைந்திருக்கின்றார்கள் கிருஷ்ணமூர்த்தி என்கிற தகுப்பிக்கு இன்றைக்கு மாநகர காவல்துறை கைது செய்திருக்கின்றது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கவனக்கு ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டதில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்படி சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் தலைமறைவாக இருந்த தகுதிக்கு கிருஷ்ணமூர்த்தி என்கிற தகுதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இவர்கள் காவல்துறை ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் மேலும் இவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை இந்த குடும்பத்தின் சார்பாக வைத்திருக்கின்றார்கள் கைது செய்யப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர்கள் குன்ற சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் ஏற்கனவே எங்களுடைய சொத்துக்கள் இருக்கிற சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் அதை தமிழ்நாடு வக்குவாரியத்தின் சார்பாக வக்குவாரியம் இந்த வக்கோடு இணைந்து அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்கக்கொள்ளும் பணிகளிலே எடுப்ப இது வக்கு சொத்து

இந்த நெல்லை மாவட்டத்தில் வட்பு சொத்துக்கள் நிறைய இடங்களில் மீண்டும் முறையாக மறு ஆய்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சுருக்காங்க நிச்சயமாக பல இடங்கள் இது போல முறையற்ற அளவிலே ஆக்கிரமிப்பில் இருக்கிறது இந்த சொத்துக்கள்லாம் இன்னொரு நாள் நான் இங்கே வந்து ஒரு நாள் தங்கி முறையாக அத்தனை சொத்துக்களை ஆய்வு செய்து அதையெல்லாம் எப்படி மீட்பது என்கின்ற முயற்சியிலே நிச்சயமாக இருக்கிறோம் कुन नम्बरको पढौ भर्छौ वर्षको फोटो नोट नोट 30 वटा फोटो फोटो